Hi friends, welcome back to my channel. ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு snacks ரெசிபி தான். ரெண்டு ப்ரெட்டு இருந்தாலே போதும். கொஞ்சோண்டு உள்ளி அப்புறம் வந்து மசாலா ஆட் பண்ணி நம்ம வந்து சூப்பராக வந்து bonda மாதிரி பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான். இப்போ வந்து அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு அதை வந்து கையை வச்சே லைட்டாக வந்து பிச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. இதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் உள்ளி ஓரளவுக்கு ரஃப்பாக சாப் பண்ணி போடுங்க. ரொம்ப பொடியாக வேணாம், ஓரளவுக்கு அந்த மாதிரி. இப்போ கட் பண்ணி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக மல்லிக்கீரை அதையும் பொடியாக கட் பண்ணி அது கூடவே நம்ம வந்து போட்டுடலாம். இதில் வந்து பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா இதில் வந்து போடலை. என் பொண்ணு வந்து பச்சை மிளகா சாப்பிட மாட்டா, அதனால் நான் வந்து போடலை. அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல் இந்த இது வத்தல் பொடி. வத்தல் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வேணாலும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப வந்து தண்ணியாக போனாலும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருண்டை மாதிரி பிடிச்சியும் போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரியும் போடலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுடுங்க. நானே போடும்போது பார்த்திங்கன்னா தீ வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்போ ஒன்று ரெண்டு வந்து பிரிஞ்சு போயிட்டு நம்ம ஃப்ளேம் வந்து கம்மியாக வைக்க வைக்க அது வந்து பிரிஞ்சு தான் போகும். அது முழுசாக நமக்கு வந்து கிடைக்காது. அதனால தான் இப்போ இதில் பார்த்தாலே ஒரு சில இதில் வந்து அந்த உள்ளியெல்லாம் வெளியே வந்திருக்கும். அதனால் நம்ம வந்து ஃப்ளேம் வந்து கரெக்டாக வைக்கணும். இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லாமே பொரிஞ்சிட்டு இதை நம்ம வந்து அப்படியே வந்து எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி சாஸ் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மலாகவே அந்த ப்ரெட்டில் வந்து கொஞ்சம் இனிப்பு வந்து இருக்கும். அதில் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். டீ காஃபி கூட ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.